இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கு பதிவு செய்ய போகிறேன். தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாரும் வந்து குற்றம் நினைக்க வேண்டாம், பேசவும் வேண்டாம். இது பாடம் படிப்பிக்கிறேன் கிடக்கு.
வாங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கு பதிவு செய்ய போகிறோம். நீண்ட நாளாக ஒரு விதமான வீடியோவில் போட்டுனாங்க. அப்போ இப்படியான வீடியோவிலும் கொஞ்சம் பதிவு செய்யணுமென்று எனக்கு விருப்பம். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வசந்த் வந்து கடைக்கு போட்டுது. ஏன் போட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா வசந்த் தம்பி குட்டிக்கு ஒரு சாப்பாட்டுக்கு கொடுத்து விட்டுனான். அப்போ வசந்த் போட்டுது. அப்போ இன்றைய வெள்ளிக்கிழமை தானே நாங்கள் வந்து முழுகி குளிச்சு போட்டு எல்லோரும் வீட்டை நிற்கிறோம். அப்போ இன்றைய மதிய நேர சமையலும் இல்லை. ஏண்டா எனக்கு வந்து வெள்ளிக்கிழமை என்றாவே அக்கா தான் மதிய நேர சாப்பாடு வந்து கொடுத்து விடுறது. வெள்ளிக்கிழமையில மரக்கறி தானே காய்ச்சுறது. அப்போ அக்கா நிறைய மரக்கறி காய்ச்சுறா. அப்போ எனக்கும் வசந்துக்குமா வந்து நிறைய மரக்கறி காய்ச்சிற விருப்பம் இல்லை. அப்போ வசந்துக்கும் உண்மைக்குமே அக்காண்டு சாப்பாண்டா விருப்பம். அப்போ அக்கா வந்து சாப்பாடு வந்து கொடுத்து விடும். அப்போ நான் இப்போ என்ன செய்கிறேன்டா, மலை மலண்டு வசந்த் வாரக்கடையில் இந்த வீடியோ வந்து தொடக்கி வைக்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து வசந்தை வந்து ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம். அதாவது வந்து என்ன மாதிரி ப்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா, வசந்துக்கு இப்போ ப்ராங்குன்னு சொன்னால் கொஞ்சம் விளங்கிடும். இப்போ நான் திடீர்னு அப்படின்ட்டு இல்லாமல் ஒரு கேம் ஒன்றை விளையாட அதில் வச்சு தான் ஒரு ப்ராங்க் வந்து செய்ய போகிறோம். உண்மைக்குமே வந்து கோபம் வருதோ தெரியாது, அதில் வந்து சண்டைகள் நடக்குதோ, ஒரு கதைக்கு வசந்த் என்ன பேசினாலும் வந்து நீங்கள் யாருமே வந்து கோவிக்காதீங்கோ. இரண்டா என்ன மாதிரி எடுத்துக்கொள்ளுதோ தெரியலை. நான் வந்து ஒரு இதில் பார்த்தேன், நான் யூடியூப்பில் இந்த இதையும் பார்த்தேன்னா உண்மைக்குமே நல்லா இருந்துச்சு. அப்போ பார்த்துட்டு காலமுடிய யோசிச்சுன்னா இன்றைக்கு சமையலும் இல்லை தானே. அப்போ விடிய வேலைக்கு இப்படியான ஒரு வீடியோ ஒன்று எடுப்ப மண்டி போட்டு தான் எடுத்துருக்கா வந்து வசந்த் வாரக்கடையில் வந்து தொடக்கி வச்சுருக்கிறோம். தொடக்கி வச்சுட்டு வசந்த் வரையும் வந்து கேமன்று சொல்லி தான் அந்த வீடியோ வந்து நான் ஆரம்பிக்க போகிறேன். உண்மைக்குமே வந்து நல்லா இருக்கும் இந்த வீடியோ வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேன்னா அவங்க வந்து இந்தியாக்காரங்களாம் செய்திருந்தவங்க உண்மைக்குமே நல்லா இருந்தது அந்த வீடியோ பார்க்கவே. என்ன செய்கிறது, சும்மா பிராங்கண்டாவே பெம்பல்லானே. அதுக்காக வந்து நீங்கள் அப்புறம் கோவிச்சு அனு ஏன் நீங்கள் அப்படி செய்த நீங்கள் அனு ஏன் இப்படி செய்த நீங்கன்ட்டு கண்டிப்பாக என்னை வந்து பேசாதீங்க. நான் எனக்கு வந்து ப்ராங்க் செய்கிறேன்டா உண்மைக்குமே விருப்பம். நான் நிறைய வீடியோவில் முதல்லெல்லாம் செய்து செய்து ப்ராங்க் வீடியோவில் வந்து போட்டேன். நான் உண்மைக்குமே போட்டதில் நல்ல வியூஸும் வந்தது எங்களுக்கு. இப்போ இந்த முறையும் வந்து இந்த வீடியோ வந்து நான் காலமாக வந்து பார்த்தேன் நான் யூடியூப்பில் பார்க்க உண்மைக்குமே நல்லா அந்த உடனே என் மனசுக்கு எனர்ஜிட்டேன். இன்றைக்கு இந்த வீடியோ தான் எடுக்கிறேன் போட்டு வசந்த கள்ள களவாக கடைக்கு வந்து கலைச்சி விட்டுட்டேன். ஏண்டா ஒன்றும் சொல்லக்கூடாதானே வேண்டி போட்டு சொல்லி போட்டு எடுத்தால் உண்மைக்குமே நல்லா இருக்காது. அது வந்து நடிப்பாக முகத்தில் வந்து தெரியும். இது அப்படி இல்லை, இது வந்து அப்படியே ரியலாக இருக்கணும் மண்டறியா நான் வந்து வசந்தம் பெற இந்த வீடியோ வந்து கலந்த ஆராய்ச்சி செய்து வந்து ஒரு கேம்னு சொல்லித்தான் வீடியோக்குள்ளே கொண்டு போகிறேன். தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாரும் வந்து குற்றம் நினைக்க வேண்டாம், பேசவும் வேண்டாம். இது ஒரு பம்பல், ஒரு ஜோக்காக நினச்சி பாருங்க. உண்மைக்கும் வந்து இப்படியான சும்மா நேரங்களில் இப்படி பம்பலாக வீட்டில் வந்து இப்படி எடுக்கிற எல்லாம் ஒரு பொழுதுபோக்கும் பம்பலாகவும் இருக்கும்னு நினச்சிக்கொண்டு நான் இந்த வீடியோவில் வந்து ப்ராங்க் வீடியோவில் செய்கிறேன் நான் கண்டிப்பாக. மற்றபடி என்னை வந்து யாரும் பேசாதேங்கோ. ஓகே, இப்போ வந்து வசந்த் கடையால் வரட்டும், வந்து அப்புறம் வந்து நாங்கள் வீடியோ வந்து தொடருவோம். பார்த்தீங்கன்னா வசந்தம் வந்து கடையால் வந்துட்டு இங்கே வாங்க இருக்கா. இந்த கண் தெரியாம இல்லை கட்டணும் உங்களுக்கு கண்ணில் கண் ஏஞ்சமாக்கு இந்த கேமுண்ட விருப்பம் என்ன ஏஞ்சம்மா?
எனக்கு
என்ன முதல்ல எனக்கு தான் கண் கட்டணுமோ?
ஓ ஃபர்ஸ்ட் நீங்கள் அடுத்த நான் நீங்கள் சொன்னீங்கன்னா சரி. உங்களுக்கு கண் தெரியுது போலடா என்ற பேர் வைக்க.
இல்லை, நான் கண்ணை மூடிட்டேன். நீங்கள் கட்டைக்கு அம்மா நான் மூடிட்டேன்.
சத்தியமாக இல்லை, அம்மையா இல்லை.
இப்போ தான் தெரியுது எனக்கு.
சரி பாத்தியோ கல்லா உங்க
இஞ்சி முதல் தெரியல எனக்கு.
அப்போ என்ன இப்படி கட்டுட்டா தான்
ஒட்டியாக கட்டினா தெரியும் இல்லை என்ன நீங்கள்
சட்டி அதான் சொன்னேன் டபுளாக நீங்கள் அகலமாக வட்டி இருக்கணும். உங்களுக்கு ஒரு சித்த விழுந்து கண் தெரியலையோ?
சரிதான். எப்படி கட்ட தெரியல எனக்கு.
இப்போ எத்தனை இது
என்ன காட்டுறீங்கன்னு தெரியல. எத்தனை மூன்று
புரிய என்ன இதான் சொல்கிற நடிப்பண்ட உலகமாக நடிப்பேன்.
இல்லை, நான் கண்ணை மூடிட்டேன். நான் இப்போ கேமுண்டா கேமுக்கு ஏற்ற மாதிரி மாறிடுவேன்.
அடுத்த நான்
அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறணும்னு தெரியாது உங்களுக்கு.
அடுத்தது ஏஞ்சலில் விளையாடுவோம்.
ஓ,
எனக்கு சீரியல்
கதிரையில் இருங்கப்பா, நீங்கள் களைச்சிடுங்களா கொஞ்சம் வித்தியாசமான கேம். போகிறோம் வரும் இப்போ அப்படி எடுக்காங்க அடுவியலை கண்டபடி எடுக்காங்க.
எனக்கும் கட்டணும்.
இது ஞாபகம் வருது. இந்த கண் கட்ட என்ன ஞாபகம் வருதுண்டு முந்தி எப்படி தான் கண்ணை கட்டி போட்டு ஆக்களை தொட விடுறது.
ஆ எங்க?
கண்ணை கட்டி போட்டு சின்ன வயசுல இல்லை ஆக்களை கண் தொடுறது, தொட்டா அவுட்டு.
ஓ ஆ ஓ ஓ பின்ன
என்ன தொட்டா அவுட்டு.
நல்ல வழியாக இருக்குங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் தலை காட்டுவேன் சரியா?
அவன் எனக்கும் கட்டணும்.
பார் அப்பாவுக்கு இப்போ கேமாக எடுத்து போட்டு தம்பி ஒழும்பு போகிறார். சரி உங்களுக்கு நீங்கள் எப்படி இருங்க வரேன், நில்லுங்க வரேன், பாருங்க வரேன், பாருங்க வரேன், இப்போ இருந்துறாங்க பாருங்க. கதிரை எடுத்து கொண்டுடலாம், நில்லுங்க வரேன், கதிரை எடுத்து கொண்டுடலாம்.
தம்பி இந்த
ஏஞ்சம்மா தம்பி குளிக்காட்டு, ஏஞ்சம்மா குளிக்காட்டு. போயிட்டு நான் இருத்து அவசரப்படேங்க அவசரப்படேங்க. நான் எனக்கு ஒரு கதிரை எடுத்து கொண்டு வரணும். சரி இருங்கோ.
ஐ அது சும்மா அது பெம்பல் வத, இது பெம்பல் வத.
கண்ணை வெளி
நான் சும்மா அது இது ஜோக் ஜோக். இங்கே கதிர அப்போ உண்மையாக கண் தெரியலை, செக் பண்ணி பார்த்துட்டு உண்மைக்குமே கண் தெரியலை. சரி இருங்க, சரி இருங்க,
கையை விடுங்க, நான் இருக்கிறேன். என்னன்னு கண்ணை கட்டி ஏற்றி போட்டு நடந்துறீங்களா அங்கேயும் இங்கேயுமா?
பொறுங்க பேரன். இப்போ வந்து உங்களை வந்து கண்ணை கடியோட்டத்தில் இருத்தியாச்சு வசன், சரிதானே?
ஓ
இப்போ நான் வந்து ஒரு மேசை ஒன்று எடுத்து கொஞ்சம் பொருட்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன், சரியோ?
ம்
இதான் வந்து கேமுக்கு ஒரு முதல் முக்கிய ரூல்ஸுகள், சரியோ?
ஆ
இப்போ வந்து இதில் கொஞ்சம் வீட்டு தளவாடங்கள்லாம் சின்ன சின்ன பொருட்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காசும் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஓ
அதிக கூடிய தொகை என்று பார்த்தீங்கன்னா 5000, சரியோ? 5000. நீங்கள் எது எது சொல்ல வாரீங்களோ அதுக்கேற்ற அந்த பொருளுக்கு ஏற்ற காசை நான் வைப்பேன் உங்களுக்கு, சரியோ? தருவேன் வின் பண்ணினா.
என்ன சொல்ல வாரியல் விளங்கிட.
இப்போ நீங்கள் நான் ஒரு பொருளை கொண்டு வந்து உங்களோட கையில் வைக்க போகிறேன், சரியோ? இப்போ முட்டையை கொண்டு வந்து வைக்கிறேன், நீங்கள் தடவி பார்த்துட்டு சொல்லணும் இது முட்டை ரெண்டா, சரி உங்களுக்கு வந்து 20 ரூபா தருவேன்.
ஓ ம் 20 ரூபாவோ?
முட்டைக்கு ஏற்ற மாதிரி தான் பசங்க காசு தரலாம், சரியா? பொருளுக்கு ஏற்ற மாதிரி தான் காசுகள். அதே மாதிரி தான் இப்போ நான் ஒன்று தண்ணி போத்தில் தரணுண்டா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்காட்டி ஒரு ஒரு குட்டு மண்டையில் விழும், சரிதானே?
அம்மா
இப்படி முதல் குட்டுக்கே தாங்கலாமல் கிடக்கு. இப்போ வந்து ஓகே வந்து இப்போ கேமுக்கு வந்து வசந்துக்கு பார்த்தீங்கன்னா கண்ணை வந்து இறுக்கி கட்டி போட்டாச்சு, சரியோ?
கண்ணோ உதுண்டைக்கு
கண்ணோ விட்டு நல்லா அது பரவாயில்ல, விடுங்க கையை. கீழே வந்து மேசையில் கொஞ்சம் பொருட்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன் வசந்த். வீட்டு வீட்டு பொருட்கள்லாம், வீட்டில் இருக்கிற பொருட்கள்லாம், நீங்கள் நாளாக தான் பாவிக்கிற பொருட்கள்லாம், சரியோ? பாப்போம் இந்த கண்ணை கட்டி போட்டு இப்போ நான் உங்களுக்கு ஒரு பொருளை வந்து தருவேன். தரையக்க நீங்கள் அதை தடவி வடிவாக பார்த்துட்டு கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மதிப்பெண் மாதிரி காசு நான் தருவேன். இங்கே கொஞ்சம் காசுகள் வந்து எடுத்து வச்சுக்க. அப்படி நீங்கள் பிள்ளையாச்சோன்னா நடுமண்டையில் இறுக்கி குட்டுப்படும், சரியோ? இதான் வந்து கேமுன்ற ரூல்ஸ். இப்போ நான் நீங்கள் எனக்கு எப்படி செய்வீங்க அதே மாதிரி சாரி நான் இப்போ உங்களுக்கு எப்படி செய்கிறேன் அதே மாதிரி நீங்கள் வந்து எனக்கு அப்படி செய்யலாம், சரிதானே? சரி, இப்போ வந்து நோவட்டுமா?
ஆ இது வேலைக்கு தான் கொஞ்சம் கண்ணெல்லாம் இன்னும் ஒரு நூறு
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் என்னத்தை கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காசு இப்போ நான் அதான் சொல்கிறேன், முட்டை கொண்டு வைப்பேன்ட்டு வைங்கோ.
காசுண்டு எவ்வளோண்டு சொல்லல. ஓ
முட்டைக்கு 20 ரூபா வைப்பேன் கண்டுபிடிச்சா. இப்போ ஒரு ஒரு விலை கூட்டின பொருளுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் காசு வைப்பேன்.
ஆ
கடைசியாக கண்டுபிடிக்கிற பொருளுக்கு வந்து விலை வந்து கொஞ்சம் கூட 5000.
அப்போ இந்த 20 ரூபா கண்ணை கட்டி போட்டுருக்கு.
அது வந்து 20 ரூபா முட்டைக்கு வசன்.
கடைசி கடைசி எவ்வளோ?
கடைசி 5000. சரியோ? கண்டிப்பாக உங்களுக்கு தான் அந்த காசு. நான் போய் சத்தியம்
சரியா? அதே மாதிரி நீங்களும் பிள்ளை விட்டா நானும் மண்டையில் டொங்காந்தான்.
பண்ணல, நான் கூட்டலாமோ?
சரியா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒன்று எடுத்து வச்சுருக்காங்க கையில். இதை வந்து நீங்கள் வடிவாக வடிவாக தடவி பார்த்து கண்டுபிடிக்கலாம். இந்தாங்கோ, இந்தாங்க கண்டுபிடிங்க. அப்போ ஏஞ்சம்மா சொல்லி கொடுக்க கூடா.
சொல்லுங்க பாப்போம். இது என்ன கோதாரியா கிடக்கு? இது இத்தனைக்கு கண்டுபிடிச்சிக்கோ. நாலாந்தம் நீங்கள் பாவிக்கிறது.
நுழம்பு கடிக்கிறது.
இல்லை பிள்ளை அடிக்காங்க.
நுழம்பு கடிக்கிறது.
இல்லை அடிக்க இல்லை.
யாரை போய் காட்டுறீங்க? ஆமாம், மனமும் தெரியும். நுழம்பு கடிக்கிறது.
இது வந்து சென்ட்டு.
சென்று
ஓ, நீங்கள் வந்து புள்ளையா சொல்லிட்டீங்க. அதடியா வந்து
ஆனால் போய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு மண்டை கிளங்குமா?
மண்டையில் வந்து இறுக்கி குட்ட போகிறோம் பாருங்க, சரிதானே?
தாங்க காசு தாங்க.
சரி, பார்த்தது உண்மைக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டே இதுக்குள்ளே பிடிச்சி இப்படி அடித்து பார்த்துட்டீங்க சார், அதையே கண்டுபிடிச்சிட்டீங்க.
இல்லை, அந்த மூடின்ற இதில் தெரியுது.
ம் சரி, பரவாயில்ல. இதுக்கு வந்து 100 ரூபா. சரி, அந்த மோட்டின் விலை குறைவு தானே, அப்போ 100 ரூபா வந்துடுறாங்க. ஓகே, பாவமண்டு. சரியோ, இந்த காட்டு இதை நீங்கள் கண்டுபிடிச்சி ஆகணும் கண்டிப்பாக.
ம்
பார்ப்போம்மா, இந்தாங்க. என்ன சொல்லக்கூடா சொன்னால் அப்புறம் கேம் பிழைச்சிடும். சொல்லுங்க பார்ப்போம். நாலாந்தான் பாவிக்கிறது. இது சொல்லாட்டி புரிய என்ன சொன்னீங்க?
இது நான் முந்தி வச்சிருந்த பழைய காரண்டைக்கு.
என்னடி தங்க, என்னண்டு இப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க?
முந்தி நான் வச்சிருந்த பழைய காரண்டைக்கு சரி, நான் எவ்வளோ காலம் வச்சிருந்தான் அல்டோ காரண்டைக்கு.
என்னண்டு சீயா அல்டோ காரண்ட ஹீ பார்த்தீங்களோ என்ன மாதிரி வசந்த் கண்டுபிடிக்கிறேன். அல்டோ காரண்ட ஹீயா மம்மான என்ன பாடம் படிப்பிக்கிறேன் தெரியும் கிடக்கு.
தாங்க தாங்க.
இறுக்கி குட்டியாச்சு வசந்துக்கு நல்ல குட்டு. பின்ன என்ன நாலாந்தான் பாவிக்கிறேன் அல்டோ காரண்ட கீயா. நாலாந்தவங்க அல்டோ கார் பாவிக்கிறீங்களே. மெல்ல சதமாக குட்டி நாம தான்.
ஐயோ
அது நீங்கள் ஆக எனக்கு கோபம் வந்துட்டே சொல்லுங்க. அப்போ
அம்மா, ஐயோ. இல்லை, நீங்கள் குட்டை வேண்டாம் எனக்கு கொண்டு தயவு செய்து குட்டை வேண்டாம்.
சரி, இனி நான் குட்டியில் பாம்பாக.
அம்மா நாளே போயிட்டேன் நானுமா.
சரி சரி சரி, நான் குட்டியில் சரி சாரி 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 சரி சரி.
இல்லை, முதுகில் கொண்டு அடிங்க தலையை வைத்தாங்க. வார்த்தை ஐயோ
அப்போ அம்மா அந்த மாதிரி உண்மைக்குமே வந்து இறுக்கி குட்டி போட்டேன் நேரண்டு பார்த்தீங்களா கோவம் வந்துட்டு. இது வந்து அல்டோ கீயா போயும் போயும். இது வந்து சுகர் செக் பண்ணுற மிஷின் பாசன். அப்போ குட்டாமல் என்ன செய்கிறேன்? நான் சொல்கிறேன்ல, நாலாந்தான் பாவிக்கிறேன். நாலாந்தான் நீங்கள் அல்டோ கார் பாவிக்கிறீங்களே? ஆ இல்லையே இல்லை.
ஐயா.
அப்போ நீங்கள் ஃபெயில். ஓகே, அடுத்த வந்து என்ன கொடுப்போம்? இந்தாங்க இந்தாங்க. சரி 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 சரி, நான் இறுக்கி கூட்டி போட்டேன் தான். சரியா, இந்தாங்க வாங்க. ம்
கச்சான் கோது கச்சான் கோது.
ஆ அம்மா என்ன மாதிரி எல்லாம் கண்டுபிடிக்க தெரியுமோ? நாங்கள் கண் தெரியுது போலடா உங்களுக்கு. உண்மைக்குமா போங்க.
கண் தெரிஞ்சாயன் உங்களோட குத்து பண்ணுறேன்.
அது சில வேளை நடிப்பீங்க. புரியும், கொஞ்சம் கூட கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்போ இதுக்கு என்ன செவிட பத்தியில் வேற ஒரு மாட்டி இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு அட்டி ஏன்னு சொல்லுங்க.
ஏன்
அப்போ இது வந்து வெத்தில பாக்கு அம்மான்ட்டு வெத்தில பாக்கு அவருக்கு தலையை பார்த்துட்டு கச்சாங்கோதை கண்டுபிடிக்கிறேன். நீங்கள் வந்து டென்ட்டில் வந்து ஃபெயிலியர்.
வெத்தில வாக்கு இஞ்சி என்னண்டு வேற
அது அந்த அம்மா கையில் வாங்கின வெத்தில கூறு. அப்போ அதான் வந்து நான் வச்சேன். நான் என்னண்டா அம்மாவுக்கு கொண்டு போகிறேன் வெத்தில குரண்டி போட்டு வாங்கி வச்சேன். இதை பாப்போம் கண்டுபிடிக்கணும்னு பார்த்தா அது கச்சாங்கோ தான். இதை கண்டுபிடிக்கட்டும் வேணா. ஏஞ்சம்மா ஏஞ்சம்மான்ற ஆசைக்கு வந்து அடுத்த அவசரம். சரி சரி சரி, நீங்கள் எவ்வளோ ஜெயிச்சிருக்கீங்க? 100 ரூபா தான் ஜெயிச்சேன் நீங்கள் இது வரைக்கும். இந்தாங்க.
இது தெரிஞ்சுட்டே சும்மா பார்த்தியோ. என்ன இது?
தம்பிக்கு பவுடர் பூசுறது கொஞ்சம்
இப்படி பஞ்சு. இது வந்து எல்லாரும் குழந்தை கூடி கண்டுபிடிக்கும். பெரிய பெரிய இதுதானே. இவருக்கு 20 ரூபா தான் இதுக்கு காசு.
கண்டுபிடிக்கிற இருக்கிறது. நீங்கள் கண்டுபிடிச்ச உங்களுக்கு காசு தாங்க. இது என்ன ஒரு
இது வந்து குழந்தை கூடி கண்டுபிடிக்கும் பார்த்தா மேல் முடிய பிடிச்சாவே பெரிய கண்டுபிடிக்கிற மாதிரி ஏண்டா.
இது பெரியாக்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி தாங்க.
சரி அடுத்து கொடுத்து பார்ப்போம். இந்தாங்க கவனம் தாங்க நான் பார்த்தோம். இந்தாங்க மணந்தெல்லாம் பார்க்கக்கூடாது. உதுப்புல புது கேமில் வந்து இது இல்லை, ரூல்ஸ் இல்லை. இந்த ரூல்ஸ் புது புள்ள அப்பட
ஆனால் நீங்கள் மூடியை கட்டி கொடுத்துருந்தா கண்டுபிடிக்க மாட்டேன்ண்டு கட்டி கொடுத்தா எங்கட
என்ன இது? சரி நீங்கள் மனத்தில் வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க.
செண்டு பாட்டி தாங்கள்.
இதுவும் வந்து கேமுக்கு பிள்ளையானது. சரி பரவாயில்ல, இதுக்குன்னு வந்து 40 ரூபா தரேன். 40 ரூபா. அப்போ நீங்கள் மொத்தமாக வந்த காசு 140 ரூபா காசு உங்களுக்கு வந்துட்டு வசன்.
ஆனால் நீங்கள் இந்த மண்டையில் இருந்து அதில் குட்டி போட்டு 20 40 ரூபா தூக்கி போட்டு
ஒரு சோடா வாங்கி குடிக்கலாம் நீங்கள்.
கூட குடிக்கக்கூடாது.
அட ஓ வேணாம் எங்களுக்கு.
சரி வேறு
சரி அடுத்த வசம் பெருசு பிடிங்க. கையால் ரெண்டு கையாலும் பிடிங்க. சரி இதான் கடைசி. சரியோ அடுத்தது கடைசி உங்களுக்கு விலை கூட்டினா தரப்போகிறேன் நான். சொல்லுங்க அப்பா, சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன ஒரு நாளும் பார்க்காத ஐட்டமாக கிடக்குது.
வடிவ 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 உங்களோட கையால் நீங்கள் செய்த நீங்கள் உங்களோட கையால் நீங்கள் செய்த நீங்கள் குழுவும் தந்துடாக்கு பாப்போம்.
செய்த நானோ
நான் உங்களுக்கு குட்டுவணும் பசங்க கிழங்கத்தக்கன கண்டுபிடிப்புக்கா. நான் என்ன ஏஞ்சம்மா ஏஞ்சம்மா அவளுக்கு கண்டுபிடிச்சிருக்கும். வடிவா வடிவா ஆராய்ச்சி செய்யுங்க. இது இப்போ கலட்டி இப்படியும் ஒரு 10 மாதத்துக்கு வச்சு இல்லை ஒரு 4-3 மாதம் தான் பெறும். ம்
அந்த லைட்டுட்ட கும்பா அந்த கேட்டுக்கு போடுவோம் தூணில்
எந்த லைட்டு கும்பா? நான் கூட நான் கையில் தந்தோடனே இதுக்கு கையோட்டி பார்த்துட்டு சொல்லுவீங்கன்ட்டு பார்த்தேன். சரி ஓகே வசந்த் வந்து இந்த கேம் வந்து உங்களுக்கு முடிஞ்சுது.
எடுக்க. இது பெரியாக்களுக்கான கேள்வியா?
சரியோ அடுத்த வந்து அவுக்க கூடா.
ம்
அடுத்த வந்து இன்னும் 5000 ரூபாக்குரிய பெரிய கேம் இருக்குது.
இது எவ்வளோ? இது 20 ரூபா தந்திருக்கீங்களோ?
இது 150 ரூபா வச்சு தந்துடுறாங்க வசந்த்.
இன்னும் ஒரே நாள் 150 ரூபா இங்கே ஒரு தரம் அடிக்கலே.
அது மூளையும் இருக்கிற. சரி இதில் வசந்த் வந்து இப்போ 500 ரூபா இருக்குது. பாமண்ட்டு 500 ரூபா காசு உங்களுக்கு தந்துருக்கிறேன். சரியோ கோணம் இப்போ கேட்டுக்கோங்க 500 ரூபா என் வெல்பை கண்டுபிடிச்சதுக்காக.
ம் தாங்க. ம்
சரியோ 500 ரூபா தந்துருக்கா. அப்போ அடுத்த வந்து வசந்துக்கு 5000 ரூபா வெல்றாக்கான ஒரு கேம் கொண்டு வரப்போகிறேன். அதை வந்து நீங்கள் வடிவாக பிடிச்சி நீங்கள் அதை நேரம் செல்லையும் செய்யலாம் வசந்த். அமர்த்தி பார்க்கலாம், கை வச்சு பார்க்கலாம், பிசுக்கி பார்க்கலாம், எல்லாம் செய்யலாம். சரியோ ஏஞ்சம்மா அப்பா அப்படி பாருங்க அந்த கேமை எடுத்து கொண்டு வர்றேன். சரியோ சரியா?
ஏஞ்சி சத்தம் போடக்கூடா. என்ன ஏஞ்சம்மா நீ சத்தம் போடக்கூடா, என்ன சொல்லக்கூடாண்டும் அடிபடும். சரி இப்போ வசந்த் அடுத்த வந்து கேமுக்குரிய பொருளை வந்து நான் கொண்டு வந்துட்டேன். சரியோ?
ம்
ஏஞ்சம்மா வாங்கோ. ஏஞ்சம்மா என்ற கையால் என்றால் நீங்கள் இந்த பொருளை கண்டுபிடிக்கிறீங்க. கொண்டு வாங்க வாங்க வாங்க.
ம்
சரி 1 1 2 3. வதன் கண் குளிருதா வதன்? என்னென்னு கண்டுபிடிங்க வதன் பாபு. வதன் என்னென்னு கண்டுபிடிங்க. உங்க தம்பி குட்டிக்கு பொழும்பிட்டு கடவுளே.
என்ன அந்த விசாரணை நான் கடையில் போகணுமே.
கண்டுபிடிங்க பாப்போம் என்னண்டு. ஆ கண்டுபிடிங்க சார்.
அம்மா நீ ஒரு அறிவில்லை வேலை செய்யுங்க.
ஏ
தண்ணி தலையில ஊற்றி.
என்ன செய்யுது நான் அப்படி
ஆனால் விளையாடி ஆசையில் கொண்டு வந்து ஒரு சொல்லிடுவாங்க.
என்ன இது ஒரு பப்பெல்லாம் எடுத்தது நடிக்கிறீங்கன்ட்டு.
ஆளப்பா இது உங்களுக்கு பெண்பில்லை, தலையில தண்ணியை ஊற்றி போட்டு நிற்கிறீங்க.
நீங்கள் 5000 ரூபா காதலில் தரப்போகிறதுக்கு வின் பண்ணினதுக்கு எப்படி இந்த நல்லா இருந்தல கண்ணெல்லாம் ஜோத்து போட்டு போகிறேன்.
இங்கே இங்கே மணிக்கூட்டுக்கு எல்லாம் தண்ணி ஓட்டுது. இங்கே மணிக்கூட இங்கே காசுகள் எல்லாம் பொக்கெட்டுக்குள்ள கிடக்கு. அம்மா ஒன்றையும் யோசிக்காமல் செயல்படுறீங்க. நெஞ்சு காசு இல்லாது
சொல்லுவதை நான் வந்து பம்பலை நான் வேஞ்சம்மா பிளான் பண்ணாங்களே. சும்மா பம்பல் வர ஜோக் ஜோக் ஜோக். நீங்கள் எந்த நேரம் என்ன பார்த்து கழுவியலை ஊத்துறீங்க? எனக்கு ஆசை, நீண்ட நாள் ஆசை.
மக்களே நீங்களே பாருங்க மக்களே, என்ன மாதிரியான ஒரு ஃப்ராங்க் செய்திருக்கான்னு சொல்லி. இவா எனக்கு செய்த ஃப்ராங்குக்காக நான் கூடிய சீக்கிரம் அள வைக்கிற மாதிரி ஒரு ஃப்ராங்க் செய்வேன் கட்டாயம்.
சீயா வாழ்க்கையில் என்ன செய்யணும்னா கஷ்டம் தான். நல்லா இருந்தல.
தெரியாது உங்களுக்கு. பெண்ணே உந்தன் ஞாபகத்தை
பாவம் ஐயா பாவம் புள்ள ஏமாந்துருக்கு. பிள்ளை என்ன சின்ன கேமா தண்ணி இருக்குது, வீட்டுக்கு வச்செல்லாம் தண்ணி ஊற்றாதன்ட்டு தண்ணி ஊற்றாங்க. பொடியை தூக்குறாதா, பொடியை தூக்குறதா ஊற்றாங்க. நான் அதுவும் கீழே என்ன தண்ணி அது அம்மான எப்படி எவ்வளோ நல்லா இருந்தது? இன்ட்ரெஸ்டாக இருந்ததா? நல்லா இருந்தது, நல்லா இருந்தது உண்மைக்குமே. இப்போ நீங்கள் நாங்கள்லாம் கால முடியாலுமே முழுகி போட்டு நீங்கள் வெள்ளிகளை நான் ஊற்றி
கரெக்டாக.
என்ன கை என்ன கை என்ன கை ஐயோ அடிக்காது அடிக்காது மாட்டினால மோட்டினால அது பார்த்தீங்களா? நான் பாமண்டு முழுவா பார்த்து நம்மளிக்கலாம்னா அது தெரியுமே.
அப்போ இது கேம் இல்லை, ஃப்ராங்க் எனக்கு.
இது வந்து லுல்லு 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 லுல்லு.
என்ன சரியா உங்களுக்கு இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு ஃப்ராங்க் பண்ணி நீங்கள் ஒரு விழுந்தெல்லாம் அழுதிய ஞாபகம் இருக்கு.
என்ன பாத்திய எங்க? இல்லை இல்லை,
அப்படியான இது ஒரு பெரிய ஃப்ராங்க் இல்லை, இது எங்களை வீட்டை மாவுல்லான.
என்றாலும் இல்லை என்றாலும் பாவம் பாவம் முகக்கட்டை இருக்கேக்க.
ஆனால் மண்டையில் கொட்டினதுக்கு சரியான கோபம் வந்தது.
அது வந்து கோவத்தில் குட்டினோன்னு என்ன சுவரத்தை பண்ணுற மிசரை கண்டுபிடிக்க தெரியாமல் இருக்கிறீங்க.
எங்க அது
சரி, அதை எடுத்து வச்சுட்டு தான் தண்ணி ஊற்றி நான் தெரிஞ்சுதான் அப்புறம் பழுதாயிருமான்ட்டு தம்பி குட்டியும் இந்த தண்ணி ஊற்றுவையோட வந்து எழும்பி விட்டார்.
நல்ல காலம் இங்கே காசு நான் எழும்பிட்டேன்.
நீங்கள் வந்து இப்போ என்ன செய்ய போகிறீங்க? வேலைக்கு போய் முழுவுங்க வள்ளிக்கலாம் அந்த முழுவாமல் நிற்கிறீங்க.
நான் போய் முழுவ மக்களே, இவருக்கு தகுந்த பேச்சுகளை நீங்கள் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சிக் இதை வந்து நான் முதல்ல நான் எல்லாம் தொடக்கி போட்டேன். அதான் நீங்கள் அதை ஏன் நீங்கள் ஒன்று பண்ண தேவையில்ல
மக்களை என்ன இருந்தாலும் நீங்கள் மக்களை என்ன இருந்தாலும் வாங்க நீங்கள் பேசணும். மக்கள் வெள்ளிக்கிழமை நாத்து செய்கிற செயல் வந்து சரியான பிள்ளை.
மக்களே.
மக்கள் வெள்ளிக்கிழமை நாத்து எனக்கு செய்தது சரியான பிள்ளை. வாக்கு நீங்கள் வந்து கட்டாயம் தகுந்த தண்டனை கொடுத்து
அப்படி எதுவுமே இல்லை. இதெல்லாம் பம்பல் அடுத்த கேம்
மக்களை அப்படி ஒன்றும் இல்லை, ஓகணும் தகுந்த நீங்கள் கொடுத்தே ஆகணும்.
பார்த்து டிப்பம் பிடிச்சி கொண்டு ஓகே நாங்கள்
ஒரு கட்டின கணவனுக்கு தண்ணியை ஊற்றி போட்டு அடிக்கிறா கொள்றா எல்லாத்தையும் நீங்கள் கேட்கணும்.
அது வந்து ஏன்னு சொல்லுங்க. அப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை தான் குளிக்காமல் இருக்கிறீங்க, அதுக்காக தான் இந்த கேப்.
மக்களே வா, நீங்கள் குளிச்சுட்டீங்களோ? இந்த குளிச்சுட்டு துணிச்செல்லாம் கதைக்கிறீங்களே என்ன?
ஆனால் முடி நஞ்சு முடினா இங்கே மணந்து பாருங்க. கொஞ்சம் மண இங்கே தான் கதை மணந்தே கதை. இங்கே கண்டிஷ்னர்லாம் பற்றி முழினாங்க. உங்களை மாதிரி ஊத்தவாளியா நாங்கள் சீக் வெள்ளிக்கிழமை அந்த முழுவாமல் தெரியுறீங்களா?
மக்களே உங்களை நம்பி தான் நான் போகிறேன். வாக்கு தகுந்த பேச்சு கொடுத்தே ஆகணும். நீங்கள்
அப்படி ஒன்றுமில்லை. நான் முதல்ல எல்லாம் தொடங்கிட்டோம் இல்லை ஐயா
துவங்கினாலும் என்ன என்னில இறக்கம் கொண்ட சில உறவு
இது வந்து காணா. நான் உண்மைக்கு என்னச்சுன்னா முட்டையெல்லாம் கிளக்கி அடிச்சு போட்டு தான் பார்க்குறதுக்கு.
அடிச்சாகொண்டு இருப்பேன். முட்டையெல்லாம் கலக்கலாம் முட்டை
அதெல்லாம் பிழைச்சிட்டு அப்புறம் கேம் வந்து பிழைச்சிட்டு ஓகே வந்து நாங்கள் பம்பல் ஆடு தான் முடிக்க போகிறோம் சார். முடிச்சு விடுங்க. வந்து வந்து முடிச்சிருக்காது
நானும் பெல்லாம் முடிக்க. ஓகே மக்கள், இந்த வீடியோ முடிக்க என்ன முடிக்க சொல்லி போட்டு கதைப்பது.
மா சரியா சரியா வேணும் மக்களே மக்களே இருக்கிறீங்க.
ஓகே ஓகே மக்களே, நாங்கள் இதோட இந்த வீடியோ வந்து முடித்து கொள்கிறோம். ஸோ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி அனுபவ பேச மறந்துடாதீங்க, கட்டாயம் பேசணும் மக்களே என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
பார்த்தீங்க ஆனால் நல்ல கூட்டம் ஆசையாக கிடந்தா
இப்படியே குட்டினீங்க, இப்படியே குட்டினீங்க, இப்படியே குட்டினீங்க, எனக்கு அப்படி இருந்திருக்கு குட்டேங்க, எனக்கு அப்படி இது மெதுவாக தரணும் குத்த விழுந்தது பேசாமல் இருங்க நடிக்கும். அனு அனு அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவளே. சரி சரியா சரி பாய் சொல்லிருப்போம். என்ன ஃப்ராங்க் பண்ண வலிக்கிட்டு பாய்.
கொண்ட குட்டாவன இருக்கு குட்டு மண்டை கலங்கிட்டு இல்லை எனக்கு.
ஒரு கட்டின கணவனை கை நட்டுறீங்களே, அப்போ என்ன கூப்பிடு இந்த போல நீங்கள் குட்டீங்கள?
அம்மா ரத்தம் மங்கி எல்லாம் மோடுது சொத்திக்கு பித்திக்கெல்லாம்.
அப்படி நான் கூட்டுறேன், இப்படி கூட்டுறேன்னா.
ஆ நல்ல மூ அம்மா இப்படி எல்லாம் குட்டி நீங்கள் அப்படி அப்படியே வீடியோ முடிச்சிருக்காத. பாய். ஆ போட்டலாம். ஜேஞ்சு.
பாய் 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 பாய்.